Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக பேராசிரியர் மஞ்சுளா மேடம் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம்.
மேடம், இப்ப தேர்தல் ஆணையம் வந்து சிறப்பு SIR அறிவிச்சிருக்காங்க. அதாவது சிறப்பு தேர்தல் திருத்தும் பணி துவங்குவதாக நவம்பர் 5ஆம் தேதி 4ஆம் தேதியிலிருந்து துவங்குவதாக அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப தீவிரமாக அறிவித்த உடனே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவது மற்றும் அவங்க உட்கட்சியில முக்கிய தலைவர்களை அழைச்சி கூட்டம் போடுவது, இது வந்து இந்த நேரத்துல தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா அதை வந்து எதிர்த்துருக்காங்க. இந்த சிறப்பு SIR சாதக பாதகம் என்னன்னு சொல்லுங்க மேடம், எதனால எதிர்ப்பாங்க?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய காலடி படாத ஒரு இடம். என் காலடி எங்கடா படல அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம். அப்போ இங்க எந்த வழியிலையாவது என்னுடைய காலடி தடத்தை நான் பதிக்கணும்.
ஓகே.
என்னெல்லாம் செய்யலாம்? ஒண்ணு, மக்களுக்கு வந்து திசை திருப்பக்கூடிய ஒரு வேலை, அல்லது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியை பத்தி ஒரு அவதூறாக பேசக்கூடிய ஒரு வேலை, அல்லது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சியை தன்னுடைய கூட்டணியில இணைச்சுக்கக்கூடிய வேலை, இது எல்லாத்தையும் செய்யறது. இதை தாண்டி முக்கியமான ஒரு வேலை இருக்கு. அது வந்து தேர்தல் நேரத்துல மக்களை வந்து ஒரு குழப்பத்துக்குள்ள உண்டாக்குறது, அல்லது மக்களை வந்து வாக்களிக்க செய்யாம, யார் தனக்கு வாக்களிக்க மாட்டாங்களோ அவங்கள வந்து வாக்களிக்க செய்யாம செய்யக்கூடிய ஒரு வேலைன்னு ஒண்ணு இருக்கு. அது எப்படி நடக்கும்?
மக்களை
ஒரு 18 வயசு நிரம்பிய ஒருத்தர் தான் வந்து இன்னாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு கேட்டா எங்களால முடியும். உங்ககிட்ட என்ன இருக்கு? எங்க கிட்டதான் தேர்தல் ஆணையமே இருக்கே அப்படின்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த ஒரு நகர்வை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இத வந்து நம்ம வலுவாக எதிர்த்தோம்.
ஆமா.
அப்போ அந்த குடியுரிமை திருத்த சட்டம் இல்லைங்க, அப்படியெல்லாம் நாங்க கொண்டு வரல, அதைத்தான் SIR கொண்டு வரோம். இப்படி வந்து அதுக்கு ஒரு பெயர் மாற்றுதல், பேர் வச்சியே சோறு வச்சியே அப்படின்ற மாதிரி ஒரே இதுக்குதான் வேற வேற பேரு.
ஓ,
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சட்டங்கள்
ஆனா குடியுரிமை திருத்த சட்டம் என்பது வந்து அஸ்ஸாம்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அது அது இல்லை அப்படின்னாங்க.
அதனால அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கு வந்து SIR கிடையாது.
ம்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாருங்க, குடியுரிமை திருத்த சட்டம் அசாம்ல இருக்கு, அவங்களுக்கு SIR கிடையாது. இப்போ மற்ற மாநிலத்தவருக்கு குடியுரிமை திருத்த சட்டம் இல்லைங்க, சத்தியமா இல்லைங்க, SIR மட்டும் தாங்க இருக்கு.
பெயரில் திருத்த சட்டம்.
அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டம் அல்லது SIR, SIR அல்லது குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னா பொருள் என்னங்க?
பொருள் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? இதத்தான் இவங்க வந்து வேற வேற வார்த்தைகள்ல சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஊடுருவி, அதாவது உள்ளுக்குள்ள வந்து இவங்க வராங்க அப்படின்னு.
இப்போ திருத்த சட்டத்துக்கும் அதே டாக்குமெண்ட்ஸ் தான் கேட்டாங்க, SIRக்கும் அதே தான் கேட்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ அடுத்த கட்டமாக தேர்தல் வந்துட்டு ஏப்ரல்ல தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இதுல எல்லாம் நடக்கும்பொழுது அசாமுக்கும் நடக்குது. அப்போ இங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் வந்து 10 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்கள்ல 2ஆம் கட்ட நிலையில வந்து SIR நாங்க வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் அசாம்ல மட்டும் நடத்தல. ஏங்க நீங்க அசாம்ல நடத்தல அப்படின்னு கேட்டா, அசாம்ல ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய வழிகாட்டுதலின்படி அங்க குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கே, அத வந்து நாங்க பாத்துக்கிறோமே, அதனால அங்க அது இருக்கிறதுனால இது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அதுவும் இதுவும் ஒண்ணுதான் என்று.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த வேலையத்தான் இவங்க வந்து வேற வேற வார்த்தைகள்ல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒண்ணு வேணாம், நம்ம அரசியல் சாசனத்துல இருக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்துக்கு இவங்க பேர் மாற்றம் பண்றாங்க, உண்மையா இல்லையா? அந்த பேர் மாற்றம் வந்து இந்தி மொழியில இருக்கு. அப்போ பொதுவாக ஒரு ஆங்கிலத்துல இருந்தா எங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருமோ, எல்லாரும் கேள்வி கேட்டுற போறாங்களோ அப்படின்னால ஆங்கிலம் அல்லாமல் ஒரு இதுல இந்தியில சான்ஸ்கிரிட்ல வச்சு அதுக்கு வந்துட்டு வேற ஒரு படிநிலைய வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு படிநிலை தான் இப்போ இங்க வந்து வந்திருக்கு. இது வந்து கொல்லைப்புறமாக நுழையக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றதான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுகவினுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்கின்றன.
இல்ல, இப்ப இவரு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நேரு காலத்துல இருந்து இந்த சிறப்பு தேர்தல் திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, வாக்காளர் திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, இது ஏதோ புதுசா பண்ற மாதிரி எதுக்காக இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அவரு.
யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நல்லவர் பாருங்களேன். அதாவது இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. 2004 அப்புறமா இன்னும் அந்த மாதிரி ஒரு திருத்த சட்டம் வரல.
ஆமா, ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு, பண்ணல, இப்ப பண்றதுனால என்ன தப்புன்னு கேக்குறாங்க.
ஆமா, 21 வருஷம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு நடுவுல எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் புலம் பெயர்ந்து போனாங்க, எத்தனை பேர் வந்து வெளியில இருந்து வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்றத பாக்கணுமா வேணாமா? எவ்வளவு நியாயமா இருக்கு பாருங்க இந்த கேள்வி. ஆனா அதுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்கணும், அது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 6 கோடியை தாண்டி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறோம். இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட இந்த இடத்துல ஒரு மாசத்துல நீங்க வந்து இந்த வாக்காளர் பட்டியலை வந்து நாங்க சரி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா எப்படிங்க நடக்கும்? அப்போ நீங்க அவசர அவசரமா ஒரு காரியத்தை பண்ணீங்கன்னா அதுல வந்து தெளிவு இருக்குமா? இப்போ ஒண்ணு வேணாம், நான் எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய நபர், நான் வந்துட்டு கேஸ் புக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். புக் பண்ணிட்டு நான் வந்து காத்துட்டு இருப்பேன், எனக்கு OTP வந்துருச்சா? வந்துருச்சு. OTP வந்ததுக்கு அப்புறமா எனக்கு கேஸ் எப்போ வரும்? நான் காலையில வந்து 8 மணிக்கு போனேன் அப்படின்னு சொன்னா 3 மணிக்கு வரலாம். இல்ல அப்படியே ஏதோ ஒரு வெளியில வேலை, இல்ல யாருக்கோ ஏதோ ஒரு உடம்பு முடியல அப்படின்னு நான் போறேன் அப்படின்னா, நான் மாலையை தாண்டி வீட்டுக்குள்ள வந்தேன்னா எனக்கு கேஸ் எப்படி கிடைக்கும்?
வீடு பூட்டிட்டு போயிட்டா எனக்கு கேஸ் எப்படி கிடைக்கும்?
ஆமா.
அப்போ அந்த கேஸ் வர்றதுக்குள்ள நான் அதுக்கு வேற ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும். வீட்டுல யாரையாவது உட்கார வைக்கணும், அல்லது வந்து நமக்கு வந்து கேஸ் போடக்கூடிய அந்த தொழிலாளியினுடைய எண் வாங்கிட்டு நீங்க எந்த நேரத்துக்கு இங்க வரீங்க, இல்ல நீங்க வரும்போது எனக்கு ஒரு போன் அடிங்க, நான் அப்ப பக்கத்துல இருந்து அப்படியே வந்துடுறேன் அப்படின்னு ஒரு கேஸ், அது எப்போ ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையோ 4 மாசத்துக்கு ஒரு தடவையோ வரக்கூடிய இந்த கேஸ் சிலிண்டருக்கே நம்ம இவ்வளோ மெனக்கெட வேண்டியது இருக்கு. நம்ம 5 வருஷத்துக்கு ஒரு ஓட்டு போடக்கூடிய ஒரு ஜனநாயக திருவிழாவை சந்திக்கக்கூடிய நாம் நம்முடைய ஓட்டு, நம்முடைய உரிமை, நம்முடைய குடியுரிமை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அந்த உரிமையை நிலைநாட்டுறதுக்கு என்னைக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம எப்போ பாக்குறது? அவங்க வந்து எத்தனையோ நபர்களை எல்லாம் போட்டிருக்காங்க. பிஎல்ஓன்னு ஒரு ஆபீசர், அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் அப்படின்னு சொல்லி, அடுத்தது வந்து இஆர்ஓன்னு சொல்லக்கூடிய எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அவங்க இருக்கிறாங்க. அதை தாண்டி பிஎல்ஏ அப்படின்னு சொல்லி பூத் லெவல் ஏஜென்ட் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரத்துல என்னை போன்று வேலைக்கு போகக்கூடிய, குடும்பத்தோடு வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அந்த வீட்டுல இருந்து யார் அந்த ஃபார்ம வாங்க போறாங்க?
அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் மழைக்காலம் நல்லா இருக்கு.
மழை
மழைக்காலத்துல அதிகாரிகள் மட்டும் எப்படி போய் இந்த வேலையை பார்க்க முடியும்? அவங்களுக்கு அந்த
எப்படி பார்ப்பாங்க? யோசிச்சு பாருங்களேன், எப்படி பார்ப்பாங்க? நீங்க ராமாயணத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ராமன் இலங்கையை நோக்கி, ஏதாவது சீதையை வந்துட்டு ராவணன் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா சீதையை தேடணும் அப்படின்றதுக்காக ஆட்களை அனுப்பணும்னு நினைக்கும் பொழுது சுக்ரீவன் என்ன சொல்றான்னா, இது மழைக்காலமா இருக்கு, இப்ப யாரையுமே அனுப்ப முடியாது, மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தேடுவதற்கான ஆட்களை நான் அனுப்புறேன் அப்படின்னு உங்க இதிகாசம் சொல்லுது. தமிழ் இலக்கியம் என்ன சொல்லுது? வேலைக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ அல்லது பொருளுக்காகவோ தூது செல்வதற்காகவோ போயிருக்கக்கூடிய ஒரு தலைவன் மழை காலங்கள்ல நிச்சயமாக வீடு திரும்புவான். அப்போ மழை நாள்ல வந்து வேலை செய்ய மாட்டோம். இன்னைக்கு அதெல்லாம் மாறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப அவசர தேவை இருக்கிறவங்க வேற வழி இல்லாம ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டோ அல்லது நனைஞ்சுக்கிட்டோ போய் வேலைய பாக்குறாங்க.
அது எப்ப வேணாலும் செய்யலாம். இது டெய்லி செஞ்சாகணும். நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 7ஆம் தேதி எல்லாம் திருத்தம் முடிச்சு வெளியிட்டுறாங்க. அப்படின்னா அதிகாரிகள் எவ்வளவு வேகமா வேலை செய்ய வேண்டியதா இருக்கு.
யோசிச்சு பாருங்க. அதுலயும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து அதிகம் இருக்கக்கூடிய டென்ஸ்லி பாப்புலேட்டட் கூட நம்ம வச்சுக்கலாம்.
அது
அந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு அதிகாரி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அதிகாரிகளும் மனிதர்கள் தான் இல்லையா? அவங்க என்ன எந்திரமா? சுவிட்ச போட்டா அது பாட்டுக்கு அந்த வேலையை பாக்குறதுக்கு. அப்போ மழைக்காலம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, இன்னும் கொஞ்ச நாள்ல கிறிஸ்துமஸ் வரப்போகுது, இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல, நியூ இயர் இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல நான் வந்து அடாவடியாக நான் பிடிவாதமாக நான் இதை செய்வேன் அப்படின்றதான் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். நீங்க செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஏன்னா நமக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா, இறந்தவர்கள்லாம் அதுல இருந்து நீக்கப்பட்டாங்களா இல்லையா? அவங்க சொல்லும் போதே கூட சொல்றாங்க என்னென்ன காரணத்துக்காக இதை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இறந்தவர்களை வந்து நீக்கணும். அடுத்தது வந்து 2 என்ட்ரி இருக்கு.
ம்.
ஒண்ணு இந்த பகுதியில இருக்கிறோம், இன்னொன்னு வந்து கோடம்பாக்கத்துல இருக்கும், இன்னொன்னு வந்து நுங்கம்பாக்கத்துல இருக்கிறோம், அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்னு வந்துட்டு அந்த இடத்தை விட்டு அவங்க காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அடுத்தது வந்து யாராவது புதியதாக வெளிநாட்டவர்கள் யாராவது உள்ள வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அகதிகள் நிலையில இருந்து அவங்களுக்கு ஒருவேளை வாக்காளர் வந்து அடையாள அட்டை கொடுத்திருக்குமோ அப்படின்னு என்னென்ன காரணங்கள், இந்த காரணங்கள் எல்லாமே நமக்கு நியாயமா தான் இருக்கு. நம்ம வந்து இல்ல அப்படின்னு மறுக்கல. இப்ப இந்த காரணத்தை வைத்துதான் பீகார்ல இப்படி ஒரு திருத்தம், அதாவது SIR வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. இப்ப கொண்டு வந்ததுல நமக்கு என்ன பிரச்சனைனா, எல்லாமே அப்டேட் பண்ணிட்டோம்னு ஒரு லிஸ்ட் போட்டாங்க. வாஸ்தவமா அந்த அப்டேட்டட் லிஸ்ட்ல ஒரு அட்ரஸ்ல 900க்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அப்டேட் காட்டுது. அப்போ இவங்க எதுக்காக இது கொண்டு வந்தாங்களோ அது நிறைவேறியதா? இந்த கேள்வியை தான் நம்ம மறுபடியும் வைக்கிறோம். எப்படி கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம், அப்புறம் வந்துட்டு ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறத ஒழிக்க போறோம், ஊழலை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து ஒரு நட்ட நடு ராத்திரியில உங்களுடைய 500 ரூபாய் எல்லாம் செல்லாது, உங்களுடைய 1000 ரூபாய் எல்லாம் செல்லாது அப்படின்னும் போது நம்ம என்ன நினைச்சோம், உண்மையிலேயே திருடினவன் இந்நேரம் ரோட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சோம். கடைசியில ரோட்டுக்கு வந்து நின்னது யாரு? என்னை போன்ற மஞ்சுக்களும் குப்பம்மாள்களும் தான் ரோட்ல வந்து நின்னு அவங்க அவ்வளோ பெரிய வரிசையில நின்னு அந்த பேங்க்ல போய் பணம் மாத்த முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
சாமான்
காந்தி கண்ணாடி,
உயிரே விட்டாங்க. அந்த கியூல நின்னு உயிர் விட்டவங்களாம் இருக்காங்க.
உயிரே போயிடுச்சு. காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் இப்ப வந்திருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இழையோட கூடிய ரொம்ப முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் இந்த நோட்டுகள்லாம் செல்லாதுன்னு சொன்ன உடனே அவ எப்படி வந்து நிலை குலைஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கதை தான் அது.
ம்.
ஒரு சாதாரணமா ஒரு 60 வயசுல ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தம்பதி, தனக்கு பிள்ளைகள் இல்லாத அந்த தம்பதி தன்னுடைய சொத்தை வித்து அதுல இருந்து வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை சரியான முறையில வந்து விற்க முடியல. அது ஏற்கனவே எப்படியோ கைமாறி போறதுனால பணத்தை மட்டும் வாங்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு தேவையான பணம் மட்டும் இருந்தா போதும், ஏன்னா கோடிக்கணக்குல போக வேண்டிய சொத்தை வெறும் லட்சக்கணக்குல வாங்கிட்டு இந்த கல்யாணம் முடிஞ்சா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு 60 வயசு நிறைந்த ஒரு முதியவர் அந்த கல்யாணமே நடக்காம இறந்து போறதுதான் அந்த கதையே. அப்போ ஒரு சாமானியனுடைய வீட்டுல என்னெல்லாம் இளவுதான் விழுந்திருக்கே தவிர வேற எதுவுமே நடக்கல.
ம் ம்.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த ஊழல்வாதிகள், கருப்பு பண முதலிகள், அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன வேதனையாவது இருந்தா, ஒரு துன்பம் இருந்தா ஒண்ணுமே இல்ல. அவங்க எப்படிதான் தன்னுடைய நோட்டுகளை எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா மாத்துனாங்க அப்படின்னு தெரியல. நம்ம 4 நோட்டை மாத்த
விஐபி ரோட்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. விஐபி ரோட்ல பேங்க் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி நான் வரேன், எனக்கு எடுத்து அப்படின்னு.
பாருங்க, ஒரு 4 நோட்டு மாத்துறதுக்குள்ள நம்ம வந்து அவ்வளோ நேரம் லைன்ல நின்னுட்டு இருந்தோம். ஆனா அவங்க அவ்வளோ கட்டுக்கட்டான பணத்தை எப்படி மாத்துனாங்க அப்படின்றது இது வரைக்கும் நமக்கு வெளிச்சம், ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் சொல்ற மாதிரி அப்படிதான் இருக்கு. அப்போ இந்த சூழல்ல எப்படி வந்து அந்த பண மதிப்பிழப்பு அப்படின்றது அந்த திட்டமே மதிப்பிழந்து போயிடுச்சோ, அதை போல இந்த SIR அப்படின்றது ஒரு மதிப்பிழந்த திட்டமா இருக்கே அப்படின்றதான் நம்முடைய கவலை. இவங்க இதை தொடங்கி இருக்கிறத கூட இன்னும் முன்னாடி தொடங்கி இருந்தா அது வேற. இன்னும் கூட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து 77,000க்கும் மேற்பட்ட நபர்களை, லட்சங்களை இருக்கக்கூடிய நபர்களை வந்து இந்த வேலைக்கு வந்து அமர்த்தி இருக்கிறோம், அவங்களுக்கு வந்து நாங்க பயிற்சி கொடுத்திருக்கிறோம், அவங்க சிறப்பா செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவர் வந்து பேசுறாரு. அவர் வந்து கூட
நீங்க ஒரு மாசத்துக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்ல, வேலைக்கு போகக்கூடிய வீடுகள்ல நீங்க எந்த அளவுக்கு வந்து இதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி.
இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்குங்க மேடம், ஏப்ரல் 7ஆம் தேதி தீவிர முடிச்சு வெளியிடுறாங்க, எலெக்ஷன் உடனே வெளியிடுறாங்க.
இங்க இருந்து கொடுக்கணுமா? நான் சொல்றேன் அப்படிலாம் நடக்காது இல்லையா? கலெக்டரேட் ஆஃபீஸில்
இந்த நிறைக்குறைகளை கூட செக் பண்றதுக்கு கூட அரசியல் கட்சிகளுக்கு டைம் இல்லை. செக் பண்ணி அதை போய்
இல்ல
இல்லை, நான் வந்து
அப்டேட் பண்ணி கொடுத்து அது கேள்வி கேட்கறதுக்கு டைம் இல்லை, கோர்ட்டுக்கு போறதுக்கு டைம் இல்லை.
வேணும், இந்த ரெண்டு ஒரு ஆள் வாங்கிட்டு
ஏன் தேர்தல் நேரத்துல இவ்வளவு அவசர அவசரமா பண்ணணும்?
கேட்குறாரு. இல்லை இல்லை,
இதத்தான் நம்ம வந்து மறுபடியும் கேக்குறோம். சரி, இது கூட பரவாயில்லைங்க, சரி இது கூட ஒழிஞ்சிடு. தன்னார்வலர்களை எடுத்துக்கிறாங்க, அப்புறம் வந்து நல்ல வேலை பார்க்கக்கூடிய எஃபிஷியன்டான பீப்புள் எல்லாம் எடுத்துட்டாங்க.
ம் சரி.
ஆனா இந்த SIR அப்படின்ற இந்த திட்டம் நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு அப்படின்னா நீங்க எப்படிங்க அதை வச்சு நீங்க செயல்படுத்த முடியும்? இப்போ ஒரு இடத்துல வந்து நான் கட்டணும்னு போனேன், அந்த இடத்துல வந்து கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது ஸ்டேல இருக்குங்க, நிலுவையில இருக்கு, நான் பாட்டுக்கு போய் கட்டுவேன் அப்படின்னா இது எப்படிங்க, யாருங்க ஒத்துப்பாங்க இத? அந்த மாதிரி இன்னைக்கு அந்த வழக்கு வந்து SIR பற்றிய ஒரு வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கும் பொழுது அதை நான் வந்து வேக வேகமா மற்ற மாநிலங்கள்ல வந்து செயல்படுத்த போறேன், யூனியன் பிரதேசங்கள்ல செயல்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லுவது மிகப்பெரிய ஒரு தில்லுமுள்ளு நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அதத்தான் இன்னைக்கு வந்து
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த தில்லுமுள்ளு நடத்துவாங்கன்னு சொன்னாக்கா உங்க அதிகாரிங்க தானே இது செய்ய போறாங்க. மாநிலம் இந்த அரசாங்கம் வந்து உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, அதிகாரிங்க உங்களுடைய அதிகாரிங்க. ஒன்றிய அரசாங்கத்துக்குன்னு ஸ்பெஷலா அலுவலகம் ஏதாவது இருக்கா? இன்னைக்கு எடப்பாடி palanisamy கூட அதை தான் வந்து பேட்டியை கொடுக்குறாரு. திமுக நாங்க தானே பயந்துக்கணும், அதிகாரிங்க உங்ககிட்ட இருக்காங்க, அப்படி பார்த்தா அதிமுக தானே பயந்துக்கணும், நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி palanisamy கேட்கிறார்.
அதுலயும் நீங்க சொல்லும் போதுதான் ஞாபகத்துக்கே வருது, அதிமுகவை சார்ந்த ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அரசு அதிகாரிகள் தான் இதுல வந்து ஈடுபடுத்தப்பட போறாங்க, அதனால அவங்க வந்து நடுநிலைமையோட இருக்கணும் அப்படின்றத தேர்தல் ஆணையம் வந்து கண்காணிக்கணுமா. இது எப்படின்னா, திருடங்கையில சாவியை கொடுப்பாங்க பாத்திருக்கீங்களா?
அதேதான் கிட்டத்தட்ட. அப்போ இங்க வந்து அரசு அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அரசு அதிகாரிகளை வழிநடத்தக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க? தேர்தல் ஆணையம் தானே இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் யாருடைய, அது வந்து இண்டிபெண்டான ஒரு அமைப்பு. ஆனா அது யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குது, அது யாருடைய வழிகாட்டுதலின் பேர்ல இயங்குது அப்படின்னு கேட்டா வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுது, பாஜகவினுடைய வழிகாட்டுதல் தான். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அதிகாரி என்ன சொல்றாரோ அதைத்தானே அரசு அலுவலர்கள் வந்து பின்பற்றி ஆக வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியிலும் இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த மாதிரி பேசுறாங்கன்றதே நமக்கு தெரியல. இவங்க கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றதுக்காக, கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறேன் அப்படின்றதுக்காக இன்னைக்கு இதை விட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த தமிழ்நாட்டினுடைய, தமிழ்நாடுன்னு இல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய வாக்காளர்கள் எங்க போவாங்கன்னே தெரியல. இந்த ஆபத்து கூட புரியாம
இல்ல, இப்படி இருக்கும் இல்லைங்களா? இப்ப அதிமுக பிஜேபி கூட்டணியில இருக்காங்க. அப்படியே இப்ப பீகார்ல பண்ண மாதிரி வாக்காளர்களை நீக்கி சேர்த்து அவங்களுக்கு ஃபேவர் ஆகுனாங்களோ சேர்த்து போறாங்க. அதனால அதிமுகவுக்கு அதுக்கு நன்மை தானே அவங்களுக்கு, அப்படி நினைச்சிட்டு
இருக்காங்க அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி இருக்கிறீங்க இல்லையா? ஆனா மக்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நகர்வுகளையும் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. நம்ம வந்துட்டு மக்களுக்கு என்ன தெரிய போகுது, அவங்க காலையில எழுந்தாங்கன்னா இரவு வந்து படுக்கிறதுக்குள்ள அதோட முடிஞ்சு போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, அதை தாண்டி ஒவ்வொரு மூவ்லையும் என்ன பண்ணணும், எப்படியாக நம்ம இருக்கணும், ஒரு ஒரு ஊடகங்கள் வெளிப்படுத்தக்கூடிய செய்திகள் என்ன, இந்த ஊடகம் உண்மையிலேயே சரியான செய்தியை வெளியிடுதா இல்லையா அப்படின்றதையெல்லாம் கணிச்சு வச்சிருக்காங்க. இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியை வந்துட்டு நீ வந்திருக்கிற, நீ வந்தா வந்து உண்மையே சொல்ல மாட்ட அப்படின்னு இன்னைக்கு மக்களே பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருச்சுன்னா அப்ப மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ பீகார்ல இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு அநீதி வந்து அந்த மக்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியான ஒரு அநீதி நிச்சயமாக தமிழ்நாட்டுல நடந்துராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. ஆனாலும் கூட இத வந்து ஏன் இப்போ நான் தமிழ்நாடு தப்பிச்சிருச்சு அப்படின்னால அப்போ மற்ற மாநிலங்கள் பாதிப்பு அடைஞ்சுதா அதுக்கும் நம்ம குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கு இல்லையா? அந்த தார்மீக பொறுப்புலதான் இன்னைக்கு வந்து நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ திமுகவினுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு சதி செயல். அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் கூட என்ன சொல்றாருன்னா இது வந்து நிச்சயமாக ஒரு சதி செயல் தான், இதன் வழியாக பாஜக வேறு ஒரு திட்டத்தை தான் நிறைவேற்றுவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க எல்லா நேரத்தையும் விட்டுட்டு அந்த எலெக்ஷன் வரக்கூடிய அந்த நேரத்தை ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது, பீகார்ல தேர்தல் வரப்போகுது. அப்போ அங்க வந்துட்டு சாத் பண்டிகைன்னு ஒரு பண்டிகை.
அதாவது புனித நீர்ல வந்து நீராடிட்டு சூரியனை வழிபடக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த பண்டிகைக்கு வந்துட்டு மக்கள் எல்லாம் அந்த நீராட்டத்துக்கு போவாங்க. எங்க அப்படின்னா யமுனை நதியில. இப்ப யமுனை நதியில இப்போ பிரதமர் என்ன செய்யறாங்க, உங்களோடு நான் ஒரு ஏழை தாயின் மகன், உங்களுக்காகத்தான் நான் அப்படின்னு
தனியா
சொல்றதுக்காக நானும் அந்த யமுனை நதியில வந்து நீராட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா மக்களோட மக்களாக நீராட வேண்டியது என்னன்னா இல்ல, அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு இதை வந்து குளம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அந்த குளத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணிய ஊத்தி வச்சுட்டு நானும் வந்து மக்களோட மக்களா நீராட போறேன், யமுனை நதியே வந்து சுத்தமாயிடுச்சு, தூய்மையாயிடுச்சு அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றத அங்க இருக்க ஊடகத்தவர்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களே இந்த செய்தியை வந்து இன்னைக்கு வெளியில பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதனால மக்கள் வந்துட்டு அப்படி இருந்துருவாங்க, அவங்கள வந்து ஏமாத்திடலாம், நம்ம எப்படி வேணாலும் ஓட்டை வந்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இங்க வந்து அடிபட்டு போயிடுச்சு. அதனால அந்த தேர்தல் வரக்கூடிய நேரத்துல அந்த கைத்து மேல நடக்கிறது, கத்தி மேல நடக்கிறது, எப்படியாவது எதையாவது ஒண்ணு பண்ணி ஒரு மாயாஜாலம் பண்ணி நம்ம வந்து ஓட்டுகளை அறுவடை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த SIR அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்களே தவிர இதுல எந்த விதமான நன்மையும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நடக்கலையா அப்படின்னு கேட்டா நடந்திருக்கு. ஆனா அப்போ இந்த மாதிரியான ஆபத்து இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்ப முதல்வர் வந்து நவம்பர் 2ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிருக்காரு. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியோட இந்த கூட்டணி கட்சி எந்த அளவுக்கு இது பலம், இந்த சிறப்பு SIRக்கு பலம் சேர்க்கும்?
இதுக்கு முன்னாடி நம்ம அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் அழைப்பு விட்டார் முதல்வர். அது எதுக்கு? தொகுதி மறுசீரமைப்பு. அப்போ ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொகுதிகள் குறைக்கப்படலாம், அல்லது தொகுதிகள் குறைக்கப்படாமல் வைத்தாலும் மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடிய தொகுதிகள் அதிகப்படுத்தப்படலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய குரலே நசுக்கப்படும். தேவையில்லை, எனக்கு ஏற்கனவே பெரும்பான்மை இருக்கு, நீ வந்து என்ன பண்ண போற, நீ போய் ஓரமா ஒதுங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டத்துக்காகத்தான் பாஜக காத்துட்டு இருந்தது. ஆனா அதற்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது அப்படின்னு பாக்குறோம். இப்ப அந்த சூழல்ல இருந்துதான் இன்னைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தையும் அவர் வந்து கூப்பிடுறாரு. அதுல விசிகவினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, இதை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னு அவர்கள் எல்லோரும் ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறாங்க. அதையும் வந்து முதல்வர் வந்து செவிமடுத்து அவருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லும் போது நவம்பர் 2ஆம் தேதிக்கு வந்து அதை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் நடத்தின இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல சொல்ல முடியாத கருத்துக்களை எல்லாம் நிச்சயமாக அந்த கூட்டத்துல வந்து எல்லாரும் சொல்லக்கூடும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். இப்போ தேர்தல் ஆணையம் நடத்தின இந்த கூட்டத்துல வந்து அதிமுக
நம்ம ஒற்றுமையா எல்லா கட்சிகளும் ஒன்று கூடி எதிர்க்கிறோம், நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறோம்.
நிச்சயமா இப்போ தேர்தல் ஆணையம் நடத்தின இந்த கூட்டத்துல அதிமுக வந்துட்டு கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறதுக்காக ஆதரிச்சிருக்கு, பாஜக சொல்லவே வேண்டாம் ஆதரிச்சிருக்கு. அதை தாண்டி மற்ற பொது உடைமை கட்சிகளோ வேற கட்சிகளோ என்ன சொல்லுது அப்படின்னா இது தேவையற்றது அப்படின்னு சொல்லுது இல்லையா? இப்போ நவம்பர் 2ல நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துல வந்து நிச்சயமாக எல்லாருமே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வார்கள் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஒருவேளை அவங்க பதிவு செய்யல அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த நெருக்கடியை தாண்டி உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியை விட தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை தாண்டி இந்தியாவுல இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால நீங்க உங்களுடைய பதவி, உங்களுடைய கட்சி அப்படின்றத எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒட்டுமொத்த ஜனநாயகத்தினுடைய பண்பை, ஜனநாயகத்தினுடைய வலிமையை காப்பாற்றுவதற்காக எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் சரியானதாக இருக்கும். இப்போ 2 மொழி கொள்கை அப்படின்றதுல அதிமுகவும் உடன்பட்டு வந்திருக்கு இல்லையா?
ஆமா,
அதை போல இந்த SIR திருத்தம் அப்படின்றது வந்துட்டு உண்மையிலேயே வாக்காளர்களை வந்து சரிபார்க்க கூடியது கிடையாது. என்ன சரிபார்க்கறாங்க அப்படின்னா, இவர்கள் பாஜக வந்து ஓட்டு போட போறாங்களா இல்லையா, இவங்களுடைய ஓட்டு வந்து அதிமுக, அதாவது கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு விழுமா இல்லையா, இதத்தான் சரிபார்க்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு அப்படின்றத நம்ம வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டோம். இதுக்கும் அப்புறமா நாங்க இப்படிதான் இருப்போம், எங்களுடைய நலன் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னா மக்கள் சரியான பாடத்தை கற்பிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை.
நல்லதுங்க மேடம். இதை நம்ம பேசின மாதிரி ஒரு நல்ல முடிவு வந்தா சரி. கட்டாயம் இந்த திருத்தத்தினால ஒரு நல்லதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அனைத்து கட்சிகளும் ஒன்று கூடி நிக்கிறாங்க. மகிழ்ச்சிங்க.
இப்போ எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தேகம் வேற இருக்கு. அதாவது 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க பின்னாடி பிறந்தவங்க அது ஒண்ணு, அடுத்தது 2004க்கு முன்னாடி பிறந்தவங்க பின்னாடி பிறந்தவங்க அப்படின்லாம் வந்து ஒண்ணு கொண்டு வராங்க இல்லையா? எனக்கு என்னன்னா, இளைஞர் ஓட்டுகள் எல்லாமே தவெக தாவேக்கா தாவேக்கா தாவேக்கான்றாங்க. இப்ப இவங்க இந்த திருத்தத்தை கொண்டு வருவதன் வழியாக கடைசியில அந்த கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவர் வந்து சிபிஐக்கு கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு சிபிஐக்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த உடனே நீதி வெல்லும் அப்படின்லாம் சொன்ன இவர் இன்னைக்கு சரியா மாட்டியிருக்காரு.
ஆமா,
நல்ல கிடுக்குப்பிடி மாதிரி மாட்டியாச்சு. அப்போ இந்த திருத்தத்தின் வழியாக தாவேகாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறினாலும் கூட நம்ம ஒன்னும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதனால இதனுடைய போக்கு
இளைஞர் எடுத்துவாங்கன்றீங்க.
இளைஞர்கள் ஓட்டே எடுத்துருவாங்க.
நிச்சயமா. ஏன்னா இப்போ முதல் முதல்ல வந்து நான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு 18 வயசு நிரம்பியவங்க எல்லாம் இப்ப இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஓட்டுகள் தான் என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. அதனால இது வந்து எங்க கட்சிக்கு பாதிப்பு இல்ல, எனக்கு பாதிப்பு இல்ல அப்படின்னு நினைக்கிறத விட இந்திய மக்களுக்கு பாதிப்பா இருக்கே அப்படின்னு ஒன்று திரள்வதுதான் அறிவாளர்களுடைய செயலாக இருக்கும்.
கேரளா கூட எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்கு. பார்ப்போம் மேடம், என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை நவம்பர் 2ஆம் தேதி தெரியும் எல்லா கட்சிகளும் என்ன பேசுறாங்க என்ன செய்றாங்க. நன்றி மேடம், வணக்கம்.